பயங்கர காய்ச்சல், தலை சுற்று, ஒரு மாதிரி கிறங்கிட்டேன். வந்தோடனே உடனேன்றதை நம்மளை தான் கொட்டி கொறிக்கிறாங்களே, அவளுக்கு என்ன அவளுக்கு என்ன அவளுக்கு என்ன, இதே தான் சொல்கிறாங்க. அப்படின்னா யானை இது வரைக்கும் யாரையுமே தொல்லை பண்ணதே கிடையாது. ஹாய் மக்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து சரியான காய்ச்சல். ஸோ அதனால் ஹாஸ்பிட்டல் போயிட்டுருக்கோம். எங்கள் எஸ்டேட் ஹாஸ்பிட்டலை தான் உங்களுக்கு வந்து நான் காமிக்க போகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம டைரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது நம்ம வீட்டில் இருந்து போகிற வழி. அங்கே தான் நம்ம வீடு இருக்குது. அதுலேருந்து இப்படி கூட்டி வந்தோம்னா ஹாஸ்பிட்டல் போகலாம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கிரவுண்டு தெரியும். அங்கே தான் போன வாரம் ஃபுல்லாக நம்ம படையப்பா வந்து நின்றுச்சு. இதெல்லாமே தோட்டம். நம்ம வீட்டிலேருந்து இப்போ இந்த பைக்கில் போகிறோம் அப்படின்னா எப்படி பார்த்தாலும் 15 மினிட்ஸ்க்குள்ளே, 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் போயிடலாம். பக்கத்தில் தான் இருக்குது. இது வந்து எஸ்டேட் ஆஸ்பத்திரி. ஃபஸ்ட் எய்ட் பண்ணணும் அப்படின்னா இங்கே தான் போவாங்க. இங்கே போயிட்டு, அதாவது முடியாத பேஷண்ட்ஸை தான் மூணாரில் இருக்கக்கூடிய ஜென்ரல் ஹாஸ்பிட்டல் ஜிஹெச் வந்து அனுப்புவாங்க. சவுண்டு பாருங்க, நாயா ஊழ விட்டுட்ருக்கு.
நாய் நாய்.
ஸோ அந்த மேலே தெரிகிற அந்த மரம் ஃபுல்லாமே யூக்கலிப்டஸ் மரம். இந்த யூக்கலிப்டஸ் ஆயில் தயார் பண்ணுறாங்களா அந்த மரம் தான் அது ஃபுல்லாக. ஸோ இந்த வழியாக போனால் கூட நம்ம வந்து மூணார் போகலாம். ஃபஸ்ட்டு புதுக்கடி போய், புதுக்கடிக்கு முன்னாடி சாண்டோஸ்ன்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே போயிட்டு புதுக்கடி போயிட்டு அதுலேருந்தே ஜாயின் பண்ணோன்னா நம்ம மூணார் போகலாம். ஸோ எங்கள் ஏரியா ஹாஸ்பிட்டல் பாருங்கள், அதுதான் ஹாஸ்பிட்டல். இங்கே வந்து ஒரு சாமி இருக்குது. யானை வந்து நைட் டைமில் இங்கே தான் நிற்கும். போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு நான் வெளியில் வந்துட்டு பேசுகிறேன். உள்ளே வந்து கேமராலாம் அலௌட் கிடையாது.
மக்களே உள்ளே போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்தாச்சு. காய்ச்சல் வந்து 101 டிகிரி இருந்துச்சு. ஸோ உடனே இன்ஜெக்ஷன் போடணும்னு சொல்லிட்டாங்க. ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுட்டு அப்படியே டேப்லெட்லாம் கொடுத்துருக்காங்க. நல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. எனக்கு காலையில் அவ்வளோவா ஃபீவர் இல்லை. கடையில் போயிட்டு உட்காந்தா ஒரு 12:30 மணி இருக்கும். பயங்கர காய்ச்சல், தலை சுற்று, ஒரு மாதிரி கிறங்கிட்டேன். வந்தோடனே உடனே என் ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி சொன்ன உடனே கடையை அடைச்சிட்டு கிளம்பிடு அப்படின்னு சொல்லவும் நான் கிளம்பிட்டேன். கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டேன். அதனால் நான் கிளம்பி உடனே வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டில் வந்து பேசாமல் படுத்து தூங்கிட்டேன். பயங்கர காய்ச்சல். அப்படியே ஒரு இன்ஜெக்ஷன் போட்டதுனால இப்போ கொஞ்சம் போய் அப்படியே தூங்கினேன்னா கஞ்சி வச்சு சாப்பிட சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்தேன்னா கொஞ்சம் உடம்புக்கு நல்லாயிருக்கும். என்ன செய்கிறது மக்களே, 3 நாள் தான் உருப்படியாக கடை போட்டிருக்கோம். அதுக்குள்ளே இப்படி என்ன பண்ணுறது? நம்மளை தான் கொட்டி கொறிக்கிறாங்களே. அவளுக்கு என்ன, அவளுக்கு என்ன, அவளுக்கு என்ன, இதே தான் சொல்கிறாங்க. நம்ம படுற பாடு நமக்கு தான் தெரியும். இப்போ அங்கே தான் இருக்குது ஹாஸ்பிட்டல். இதெல்லாம் அவங்க வார்டு இருக்குது. யானை வந்து மேக்ஸிமம் இங்கே தான் நிற்கும். 6:30 மணி 7 மணி ஆயிடுச்சுன்னா இங்கே தான் நிற்கும். ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு எமர்ஜென்சி யாராவது கொண்டு வராங்க அப்படின்னா யானை இது வரைக்கும் யாரையுமே தொல்லை பண்ணதே கிடையாது. ஏன்னா யானைக்கு நல்ல அறிவு இருக்குது. ஹாஸ்பிட்டல் ஒரு வண்டி போகுதுன்னா வண்டி இது வரைக்கும் அதை டார்ச்சர் பண்ணதே இல்லை. யாருன்னா வண்டியை நிப்பாட்டி ஓயாமல் ஹார்ன் அடிக்கவோ லைட் அடிக்கவோ அந்த மாதிரி பண்ணால் வேணால் அது டென்ஷன் ஆகுமே தவிர மற்றபடி அது எதுவுமே பண்ணாது. ஸோ மக்களே, அதுதான் எங்கள் எஸ்டேட் ஹாஸ்பிட்டல். இங்கே உள்ள சிஸ்டரும் டாக்டரும்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கைண்டாக இருப்பாங்க. வர பேஷண்ட் கிட்ட நல்லா அன்பாக பேச. நம்ம எவ்வளோ நோயோட ஹாஸ்பிட்டல் போனாலும் அங்கே இருக்கக்கூடிய டாக்டரும் நர்ஸும் நம்மக்கிட்ட கைண்டாக பேசுகிறதுல நம்ம நோய் பாதி குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது உண்மை தான். போன உடனே நல்லா பேசினாங்க. பேசிட்டு இன்ஜெக்ஷன் போட்டுட்டு டேப்லெட் கொடுத்துட்டு ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டாங்க. இங்கே பாருங்க, மாடெல்லாம் படுத்துருக்கு. இதுக்கப்புறம் தான் எல்லாம் வீட்டுக்கு போகும் போல். இதுதான் ஹாஸ்பிட்டல். ஸோ இது வந்து முனியாண்டி சாமி. இங்கே வரவங்க வந்து இந்த சாமியை வந்து கும்பிட்டுட்டு போவாங்க. இதுக்கு கீழே போனால் புதுக்கடி பாதை, இதுக்கு மேலே போனால் நம்ம குண்டல எஸ்டேட்டு. இங்கே வந்து ஒரு பாலம் இருக்குது. ஒரு டைம் மழை பெய்யும்போது இந்த பாலத்துக்கு மேலே தண்ணி வந்து ஃபுல்லாயிருச்சு. என்ன மக்களே செய்கிறது, நம்ம மேலே போட்டி பொறாமல் எங்கே பார்த்தாலும் சை பெரிய தலைவலியாக இருக்குது. எப்படித்தான் அந்த உலகத்தில் சர்வே பண்ணுறதுனே தெரில. அந்த அளவுக்கு காம்படிஷனாக இருக்குது. வீட்டில் இருந்தால் அவளுக்கு என்ன ராசாத்தி வீட்டில் இருந்து சாப்பிட்றான்றாங்க. சரின்னு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி ஒர்க்குக்கு போனால் அவளுக்கு என்ன அப்படின்றாங்க. அவளுக்கு இருக்க பணத்துக்கு அவளுக்கு என்னன்றாங்க. வீடியோ போட்டால் அவளுக்கு என்ன, வீடியோ போட்ட உடனே லட்ச லட்சமாக வருதுன்றாங்க. இங்கே நான் படுற பாடு கடவுளுக்கு தான் தெரியும். அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், அந்த மாதிரி பேசுகிறாங்க. அதெல்லாம் நினைக்கும் போதே பெரிய தலைவலியாக இருக்குது. ஏன்னா வெளி தோற்றத்துக்கு எல்லாருமே பார்க்க அழகாகவும் நல்லா தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க உள்ளுக்குள்ளே எவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ நம்ம எஸ்டேட் ஹாஸ்பிட்டலை பார்த்துட்டிங்களா மக்களே? எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
முருகா, ஊசி போட்டது உட்கார முடியல. ஸோ மக்களே, அப்படியே நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டில் போயிட்டு மாத்திரை போட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். ஸோ நம்ம எஸ்டேட் ஹாஸ்பிட்டல் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இனி ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நைட்டு போய் ரெஸ்ட் எடுத்து காலையில் ஒர்க்குக்கு போகணும், ஷாப்புக்கு போகணும். அதான் ரொம்ப மெயின்.